தொண்ணூறுகள் பொற்காலம், மொபைல் இல்லா வாழ்க்கை. தொண்ணூறுகள் பொற்காலம் என்பது ஒரு பல தரப்புகளை கொண்ட காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் என்பது பாலிவுட்டின் சினிமா மற்றும் இசையின் பொற்காலமாக நினைக்கப்படுகிறது. அந்த காலத்தில் சுதந்திரமான கலைஞர்கள், புதிய இசை வகைகள் எழுந்து முழு தலைமுறை அதில் ஈடுபட்டது. ராப், நாட்டுப்புற இசை மற்றும் பாலிவுட் இயல் இச்சமயங்களில் சிறப்பாக வளர்ச்சியடைந்தன. தொண்ணூறுகளின் மகத்தான படைப்பாற்றல், புதுமைகள் அந்த காலத்தை இன்று வரை நினைவாக வைத்திருக்கின்றன. மொபைல்கள் தொண்ணூறுகளின் முற்பகுதியில் பொதுவாக இல்லை. அந்த சமயத்தில் மக்கள் பெரும்பாலும் நேரடியாக சந்தித்து தெருக்களில் விளையாட்டுகள், கூட்டமைப்புகள், பள்ளிகளில் பொழுதுபோக்கு நிகழ்வுகள் போன்றவையில் ஈடுபட்டனர். மின்னஞ்சல் மற்றும் கணினிகள் இருந்தாலும் அது இன்றைய மணிக்குரியர் மாதிரி பிரபலமாகவில்லை. மொபைல்கள் பொதுவாக தொண்ணூறுகளின் இரண்டாம் பாகம் அல்லது அதற்கு பின் பரவியது. தொண்ணூறுகளில் மொபைல் போன்கள் மிகவும் அடிப்படையானவை, பெரியவைகளும் வலுவான தொழில்நுட்பம் அல்லாதவையாக இருந்தன. எளிய அழைப்புகள் மற்றும் எஸ்எம்எஸ் மட்டுமே அதிகம் பயன்படுத்தப்பட்டது. இதனால் தொண்ணூறுகள் பொற்காலம் என்பது வளர்ந்த பகுதி, பாலிவுட் மற்றும் இசை சுதந்திரம், சமூக கலாச்சார வளர்ச்சி ஆகியவற்றின் பொற்காலமாகும். மொபைல்கள் நாளுக்கு நாள் பரவ ஆரம்பிக்காத சமயத்தில் வாழ்க்கை சமூக சந்திப்புகளிலும் நேரடி பழக்க வழக்கங்களிலும் இருந்தது. ஆனந்தமான பல்வேறு கலாச்சார நிகழ்வுகள் உட்பட சிறப்பான இசை மற்றும் திரைப்படங்கள் அந்த காலத்தை அழகாக நினைவில் வைத்திருக்கின்றன. இந்த தொண்ணூறுகளின் மொபைலில்லா வாழ்க்கை தோழமை, நேரடி உறவுகள், விளையாட்டு, பகிர்வு போன்ற விஷயங்களை மீட்டெடுக்க உதவியது என்பதுதான் தொண்ணூறுகள் வாழ்க்கையின் மறக்க வேண்டாத அத்தியாயமாகும்.